உரிமை களம் பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான அரசியல் களத்துல எது சம்பந்தமாக விவாதிக்க போறோம் அப்படின்னா, நம்ம ஊர் பக்கம் ஒரு சில பழமொழிகள்லாம் சொல்லுவாங்க. அதாவது வேலி போட்டு வெள்ளாம பண்றது வெண்ணையப்பன், அதை நோகாம நோண்டி தின்றது தொன்னையப்பனா அப்படின்னு சொல்லி ஒரு பழமொழி சொல்லுவாங்க. ஸோ இந்த பழமொழியை விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள் சமூக வலைத்தளங்கள்ல அப்லோடு பண்ணி நம்ம 10 ரூபா பாலாஜி அவர்கள் இருக்கார் இல்லையா, அவரை போட்டு பங்கம் பண்ணிக்க இருக்கிறாங்க. tamizhaga vetri kalagam சார்ந்த விஜய் கட்சிக்காரங்க தான் வந்து பாட்டிலுக்கு 10 ரூபா பாலாஜி அப்படின்ற மாதிரி கலாய்ச்சிக்கு இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு விடுதலை சிறுத்தை கட்சிக்காரங்களும் கலாய்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன் இந்த மாதிரி கலாய்க்கிறாங்க? கூட்டணி கட்சி தானே, ஆனா எதற்காக இந்த மாதிரி கலாய்க்கிறாங்க? அப்படி 10 ரூபா சாரி செந்தில் பாலாஜி அவர்கள் என்னதான் பண்ணாரு, என்ன பண்ணாரு, ஏது பண்ணாரு, அதற்கு பின்னாடி இருக்கிற அரசியல் என்ன பண்றதை இந்த காணொலியில கொஞ்சம் டீட்டெயிலா பாத்திரலாம். நண்பர் அனைவருக்கும் இளம்பெருவழுதியின் இனிய வணக்கம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
ஒண்ணும் கிடையாதுங்க. விசிகா நிறுவனர் அண்ணன் திருமா அவர்கள் ஒரு 2 நாட்களுக்கு முன்பாக பேஸ்புக் லைவ்ல வந்து வராரு. வந்து என்ன சொல்றாருன்னா, எப்பா இந்த மாதிரி நம்ம கட்சி சார்பா பாதிக்கப்பட்ட அந்த 41 குடும்பங்கள் இருக்காங்க இல்லையா, கரூர் ஸ்டாம்பீட்ல இறந்த 41 குடும்பங்கள், அவங்களுக்கு நம்ம 50,000 நிதி அறிவிச்சிருக்கோம். அது எல்லாமே உங்களுக்கு தெரியும். அதனால கட்சியை சார்ந்த தோழர்கள் உங்களால் இயன்ற பங்களிப்புகளை நீங்க செலுத்துங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இந்த மாதிரி உங்களால் இயன்ற உதவிகள் நீங்க கொடுங்கப்பா, பணத்தை கொடுங்கப்பான்னு சொல்லி சொல்றாரு. ஸோ அதனால விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள் அண்ணன் திருமாவருடைய அக்கௌண்ட்டுக்கு என்ன பண்றாங்க, பணத்தை அனுப்பி வைக்கிறாங்க, தங்களால் இயன்ற நிதிகளை வழங்குகின்றார்கள். சில தோழர்கள் என்ன பண்றாங்கன்னா, நேரடியாவே கொண்டு போய் தலைவரை என்னங்க எங்களால் இயன்ற நிதி வந்து இதுதான் அப்படின்னு சொல்லி கையில கொடுத்துறாங்க. ஸோ அங்கொன்றும் இங்கொன்றுமாக திரட்டப்பட்ட நிதிகளை எடுத்துக்கிட்டு அண்ணன் திருமா அவர்கள் இன்றைக்கு கரூருக்கு வந்து போறாரு. கரூருக்கு போறாரு, பாதிக்கப்பட்ட குடும்பங்களை போய் சந்திக்கிறாரு. அவங்கள வரவழைச்சு அந்த குடும்பங்களுக்கு தலா 50,000 நிதியை வந்து ஒவ்வொரு குடும்பங்களுக்கும் வழங்குறாரு. யாருடைய கட்சியின் சார்பாக? விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பாக 50,000 ரூபாய் வந்து வழங்குகிறார். ஸோ இந்த தொகுதி யாருடைய தொகுதி? செந்தில் பாலாஜி அவர்களுடைய தொகுதி. ஸோ அதனால செந்தில் பாலாஜி அவர்களையும் வரவழைத்து அவரையும் சேர்த்து வச்சுதான் என்ன பண்றாங்க, நிதி வந்து ஒன்னாதான் வழங்குறாங்க எல்லாருமே. ஆனா நிதி வழங்கப்பட்டது யாரால? அண்ணன் திருமா அவர்களால. எந்த கட்சி சார்பாக? விடுதலை சிறுத்தை கட்சியின் சார்பாக. சரிங்களா? சோ இந்த மாதிரி கொடுத்துறாரு. ஆனா வந்து இதுல ஒரு விஷயத்தை நோட் பண்ணணும்னு நம்ம பதிவு பண்ணி தான் ஆகணும். இந்த பெருந்தன்மை வந்து திமுக காரங்கள் இருக்காது. ஏன்னா கரூர் தொகுதி வந்து யாருடைய தொகுதி? செந்தில் பாலாஜி அவருடைய தொகுதி. ஸோ அதனால நாம ஒரு நிகழ்ச்சி பண்றோம் அப்படின்னா செந்தில் பாலாஜி அவர்களையும் நம்ம வந்து மரியாதைக்கு அழைக்கணும் அப்படின்ற மாதிரி அழைத்து வச்சுதான் என்ன பண்றாங்க, நிதி வந்து கொடுக்குறாங்க. ஆனா இந்த பெருந்தன்மை வந்து திமுக காரங்க இருக்காது. ஏன்னா சமீபத்துல நாகப்பட்டினத்துல வந்து திமுக என்ன பண்ணுது, ஒரு நிகழ்ச்சி வந்து பண்ணுது, ஒரு அரசு விழா. இத்தனைக்கும் அரசு விழா வந்து பண்றாங்க. அந்த அரசு விழால எஸ் பாலாஜி நம்ம நாகப்பட்டினம் தொகுதியினுடைய எம்எல்ஏ ஆளூர் ஷானவாசுடைய படத்தையே போடல திமுக காரங்க. அரசு விழா, அந்த அரசு விழால நாகப்பட்டின தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினருடைய படத்தையே போடல திமுக காரங்க. அந்த மாதிரி திமுக காரங்களை அந்த பெருந்தன்மையெல்லாம் இருக்காது, ஆனா விசிகாவுக்கு இருக்கும். ஸோ அதனாலதான் செந்தில் பாலாஜி அவர்களையும் அழைத்து வைத்து இந்த நிகழ்வு வந்து பண்ணியிருக்கிறாங்க. சரி, எதற்காக விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள் செந்தில் பாலாஜியை போட்டு இந்த கலாய்க்கிறாங்க கேக்குறீங்களா? ஒண்ணும் கிடையாதுங்க. இந்த மாதிரி நிகழ்ச்சி நடந்து முடிஞ்சிருதுல, முடிஞ்ச உடனே வழக்கம் போல நம்ம செந்தில் பாலாஜி அவர்கள் என்ன பண்றாருன்னா சமூக வலைத்தளங்கள் வந்து அப்டேட் கொடுக்குறாரு. இந்த மாதிரி நிகழ்ச்சி நடந்திருக்கு அப்படின்னு அப்டேட் கொடுக்குறாரு. அதை எப்படி கொடுத்திருக்காரு? அப்படியே செந்தில் பாலாஜி அவர்கள் பளிச்சுன்னு தெரியிற மாதிரி, அண்ணன் திருமாவர்கள் பக்கத்துல டம்மியா நிக்கிற மாதிரி அந்த மாதிரி காட்சிப்படுத்தி ஒரு போட்டோ அப்லோட் பண்ணி அந்த மாதிரி வந்து நாங்க நிகழ்ச்சி வந்து பண்ணோம் அப்படின்னு சொல்லி ஒரு பதிவு வந்து போட்டிருக்காரு. சார், அது போட்டதெல்லாம் சரிதான். ஏன்னா வந்து ஒரு நிகழ்வு நடந்திருக்கு, உங்க தொகுதியில் நடந்திருக்கு, போட்டிருக்கீங்க, அதெல்லாம் ஓகே தான். பட் இருந்தாலும் அதுல என்ன எழுதியிருக்கீங்கன்றது முக்கியம்ல. இந்த எழுதிய விடயத்தை வச்சுதான் விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள் செந்தில் பாலாஜி அவர்களை மரண கலாய் கலாய்ச்சி இருக்கிறாங்க. என்ன எழுதியிருக்காருன்னு பாருங்க. விடுதலை சிறுத்தை கட்சிக்காரங்க கோவப்படுறாங்கப்பா, சரிங்களா? என்ன எழுதியிருக்காங்கன்னா, மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதி MK Stalin அவர்களின் வழிகாட்டுதலின்படி விடுதலை சிறுத்தை கட்சியின் தலைவர் மாண்புமிகு மக்களவை உறுப்பினர் அண்ணன் தொல் thirumavalavan அவர்கள் கரூரில் எதிர்பாராத கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்தவர்களின் குடும்பத்திற்கு ஆறுதல் கூறி நிவாரண உதவிகளை இன்று கரூரில் வழங்கினார் அப்படின்னு சொல்லி பதிவு போட்டிருக்காரு. எப்படி போட்டிருக்காரு? மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதி MK Stalin அவர்களுடைய வழிகாட்டுதலின்படி அண்ணன் திருமா அவர்கள் நிதியை கொடுத்தாராமா. எப்பா செந்தில் பாலாஜி அவர்களே, கொஞ்சமாச்சும் மனசாட்சி இருக்கா இல்லையா? முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தான் அண்ணன் திருமா அவர்களை வழிகாட்டினாரா? முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தான் எப்பா thirumavalavan அவர்களே இங்க வாங்க, நீங்க என்ன பண்றீங்கன்னா நேரா பேஸ்புக் லைவுக்கு போங்க, லைவுக்கு போய் உங்க கட்சிக்காரங்கிட்ட நீங்க நிதி கொடுங்கப்பா அப்படின்ற மாதிரி நிதியை வாங்குங்க. நிதியை வாங்கிட்டு நிதியெல்லாம் வந்து ஒரு பெட்டியில போட்டு நேரா நீங்க என்ன பண்றீங்கன்னா கரூருக்கு வண்டி எடுத்துட்டு போங்க. அங்க போய் பாதிக்கப்பட்ட குடும்பங்கள் எல்லாத்தையும் வரவழைங்க. மறந்துடாம செந்தில் பாலாஜி கூப்பிட்டுங்க. கூப்பிட்டு வச்சு எல்லாத்துக்கும் நிதியை கொடுத்துட்டு அதோட போட்டோ எடுத்து செந்தில் பாலாஜி இந்த மாதிரி பதிவு போடுவாரு, நீங்க அப்படியே கம்முன்னு போயிருங்க அப்படின்னு சொல்லி சொல்ல சொன்னாரா? அந்த மாதிரி வழிகாட்டினாரா? ஏங்க, யாருடைய உழைப்புக்கு யாருங்க வந்து கிரெடிட் எடுக்கிறது? யாருடைய உழைப்புக்கு யாருங்க முத்திரை குத்துறது? நம்ம மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதி MK Stalin அவருடைய வழிகாட்டுதலின்படி அண்ணன் திருமா போய் நிதியை கொடுத்தாரா? தவறா தெரியலையா? இது வந்து அவரவே தவறா, அண்ணன் திருமாவர்களே தவறா வந்து ஃப்ரேமிங் பண்ற மாதிரி தெரியலையா? கஷ்டப்பட்டு கொஞ்சம் கொஞ்சமா உழைத்த பணங்க இந்த பணம், எப்படிங்க இந்த கிரெடிட்டை நீங்க எடுக்க போச்சு? சாதாரணமாவா? ஒவ்வொரு கட்சியை சார்ந்த ஒவ்வொரு நபர்களுமே கொஞ்சம் கொஞ்சமா பணத்தை செலுத்தி, அண்ணே நீங்க கொண்டு போய் கொடுங்கண்ணே, பாதிக்கப்பட்ட மக்களுடைய துயரங்களை நம்மளும் பங்கெடுத்துக்கிறோம்னே, எல்லா கட்சியும் எடுத்துக்கிறாங்க நம்மளும் எடுத்துக்கிறோம்னே, இந்தங்கண்ணே என்னால இயன்ற நிதி இந்தங்கண்ணே அப்படின்னு கொடுத்து அவர் போய் நிதி என்னை கொடுத்தாரு அப்படின்னா நீங்க என்ன பண்றீங்க? மாண்புமிகு முதலமைச்சர் MK Stalin அவருடைய வழிகாட்டுதல் படி அண்ணன் திருமார் வழங்கினார். தப்பா தெரியலையா? இது ஒரு வகையான உழைப்பு சுரண்டலுங்க, உழைப்பு சுரண்டல். இந்த உழைப்பு சுரண்டலை பாக்குறப்ப எப்படி தெரியுமா தோணுது? 234 தொகுதியில வெறும் 6 தொகுதியை மட்டும் விசிகா கொடுத்துட்டு மீதம் இருக்கிற அத்தனை தொகுதியிலுமே திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு உழைச்சு உழைச்சு ஓடா தேய்ங்கன்னு சொல்றாங்க தெரியுமா? கிட்டத்தட்ட அந்த மாதிரிதான் இருக்குது. இதனாலதான் விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள் செந்தில் பாலாஜி அவர்களை மரண கலாய் கலாய்ச்சி இருக்கிறாங்க. வேலி போட்டு வெள்ளாம் பண்றது வெண்ணையப்பே, அது நோகாம நோண்டி தின்றது தொன்னையப்பனா அப்படின்ற மாதிரி கேள்விகள் கேட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். மக்களை, செந்தில் பாலாஜி அவர்கள் இதை சாதாரணமா செய்யற மாதிரி தெரியல, திட்டமிட்டே செய்கிறார். கூட்டணி கட்சிகளுடைய உழைப்பை சுரண்டும் விதமாக செய்கின்றார்.
அரசியல் களத்துல இருக்கின்ற எத்தனை நபர்களுக்கு இந்த விடயம் தெரியுன்றது தெரியல. நாம கூட ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். கரூர் எம்பி ஜோதிமணி அவர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய உழைப்பை கூட சுரண்டும் விதமாகத்தான் செந்தில் பாலாஜி அவர்கள் சில நாட்களுக்கு முன்பாக ஒரு காரியத்தை பண்ணார். அதாவது கரூர் எம்பி ஜோதிமணி அவர்கள் வெளிநாட்டுக்கு போயிடறாங்க. அந்த கேப்ல கரூர் தொகுதியில காங்கிரஸ் கட்சியினுடைய ஒரு மாவட்ட மகளிர் அணி பொறுப்பாளர் அவங்களை வந்து தன்னுடைய கட்சியில சேர்த்துக்கிறாரு. அது ஒன்றும் தப்பு கிடையாது, அவங்க வந்து போயிடுறாங்க. ஆனா சமூக வலைத்தளங்களை எப்படி பதிவு போட்டார் தெரியுமா? இந்த மாதிரி வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமை தான் வேணும், தமிழ்நாட்டை காப்பாத்துறதா இருந்தா திமுக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு பதிவு போட்டிருக்காரு. அதாவது அதனாலதான் அவங்க கட்சி அந்த கட்சியில இருந்து இந்த கட்சிக்கு வந்தாங்க. அப்ப இது எதனை மிகைப்படுத்துகின்றது, இது எதனை வெளிப்படுத்துகின்றது அப்படின்னா, ராகுல் காந்தியுடைய தலைமைகள் தேவை கிடையாது, நாங்க வந்து ஸ்டாலினுடைய தலைமை ஏத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி ராகுல் காந்தி அவர்களை சிறுமைப்படுத்தும் விதமாகத்தான் இந்த பதிவு இருந்துச்சு. சோ அதனாலதான் கரூர் எம்பி ஜோதிமணி அவர்கள் வெளிநாட்டுல இருந்து வந்த உடனே என்ன பண்ணாங்கன்னா டக்குன்னு ஒரு பதிவு போட்டாங்க. கூட்டணி கட்சியில இருந்து இந்த மாதிரி குழப்பத்தை ஏற்படுத்தலாமா, இதெல்லாம் உங்களுக்கு சரியா படுதா அப்படின்னு சொல்லி ஒரு நீண்ட நெடிய பதிவே வந்து போட்டிருந்தாங்க. சோ அதனால செந்தில் பாலாஜி அவர்கள் என்ன பண்ணார்னா உடனடியாக அந்த பதிவை நீக்கினார். அதே மாதிரி விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்த இரண்டாம் கட்ட தலைவர்கள் இந்த மாதிரி கண்டன பதிவுகள் எதுவும் போடுவாங்களா அப்படின்றத பொறுத்து இருந்து பார்ப்போம். ஏன்னா அதை கண்டிக்கணுங்க, உழைப்பை சுரண்டி இருக்கிறாங்க. ஏங்க அவர் 5 10 அங்கொன்றும் இங்கொன்றுமா காசை வாங்கி சேர்த்து வச்சு போய் பாதிக்கப்பட்டவங்களுக்கு கொடுக்குறாங்க அப்படின்னா மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதி ஸ்டாலின் அவருடைய வழிகாட்டுதல் படி Thirumavalavan வழங்கினார். அவரு ஸ்டாலின் அவர்கள் தான் உட்கார்ந்து வழிகாட்டுதல் கொடுக்குறாரா? Thirumavalavan போங்க நீங்க போய் வந்து நிதியை கொடுங்கன்னு சொன்னாரா? உழைப்பு சுரண்டல் இது. இது இன்று நேற்று மட்டும் நடைபெறவில்லை, பல ஆண்டு காலமாகவே இங்கே உழைப்பு சுரண்டல்கள் நிகழ்த்தப்பட்டு கொண்டிருக்கின்றது. குறிப்பா பட்டியலின மக்களுடைய தலைவர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய உழைப்புகள் சுரண்டப்பட்டு கொண்டிருக்கின்றது. ஏன் திராவிட முன்னேற்ற கழகத்தை எடுத்துங்க, திராவிட கருத்தியல் பேசுன்னு சொல்லுவாங்க. திராவிட கருத்தியல் பேசுகின்ற தலைவர்களை நாங்க ஒருபோதும் விட மாட்டோம், தந்தை பெரியார்கள் வாழ்க அப்படின்னு மாதிரிலாம் முழக்கம் போடுவாங்க. ஆனா அவங்களுடைய மனசாட்சியை தொட்டு சொல்ல சொல்லுங்க, திராவிட கருத்தியல் என்பது தந்தை பெரியார் அவர்களிடம் இருந்துதான் தொடங்குதா? திராவிடம் என்று சொல்லப்படுகின்ற கொள்கை கோட்பாடுகள் தந்தை பெரியார் அவர்களிடம் இருந்துதான் தொடங்குதா? கிடையாது. எவ்வளவு பெரிய இருட்டடிப்பு தெரியுமா இது? எவ்வளவு பெரிய உழைப்பு சுரண்டல் தெரியுமா? 1891 காலத்திலேயே அயோத்திதாச பண்டித அவர்கள் திராவிட மகாஜன சபை என்ற சபையை கட்டி எழுப்பினாரு பெரியாருக்கு முன்னாடியே. 1891ல. 1893ல தாத்தா ரெட்டைமலை சீனிவாசன் அவர்கள் ஆதி திராவிட மகாஜன சபை என்ற சபையை கட்டி எழுப்பினாரு தந்தை பெரியார் அவர்களுக்கு முன்பாகவே. இன்னும் சொல்ல போறா 1850 சம்திங் காலகட்டம் நினைக்கிறேன். ரெவரண்ட் ஜான் ரத்தினம் அவர்கள் திராவிட கழகம் என்ற பெயரிலேயே ஒரு கழகம் வச்சிருந்தாருங்க, கழகம் வச்சிருந்தாரு தந்தை பெரியார் அவர்களுக்கு முன்னாடியே.
அப்ப இன்னைக்கு இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசாங்கம் எப்படியெல்லாம் இந்த வரலாற்று சுரண்டல்களை மேற்கொள்றாங்க அப்படின்றத நீங்க பாத்துங்க. என்னைக்காச்சும் ரெட்டமலை சீனிவாசன் அவர்களையும் அதே மாதிரி அயோத்திதாச பண்டிதர் அவர்களையும் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசாங்கம் அடையாளப்படுத்தி இருப்பார்களா? அடையாளப்படுத்தி இருப்பார்களா? தந்தை பெரியார் அவர்கள் குடிக்கின்ற இந்த முக்கியத்துவம் என்பதனை இன்னைக்கு இருக்கிற அயோத்திதாச பண்டிதர் அவர்களுக்கும் ரெட்டைமலை சீனிவாசன் அவர்களுக்கும் வழங்கியிருப்பாங்களா? அவங்க இல்லைன்னா திராவிட கருத்தியல் தமிழ்நாட்டுக்குள்ள வந்திருக்குமா? அவங்க இல்லைன்னா, ரெட்டைமலை சீனிவாசன் அவர்கள் இல்லைன்னா, அயோத்திதாச பண்டிதர் அவர்கள் இல்லைன்னா இன்னைக்கு திராவிட கருத்தியல் தமிழ்நாட்டுக்குள்ள நிலை பெற்று இருக்குமா? இருக்காது. அப்ப எந்த வகையில வந்து இவங்க அடையாளப்படுத்தி இருக்கிறாங்க? அவங்களுக்கு புரியலையா? காலங்காலமாவே இந்த மாதிரிதாக உழைப்பு சுரண்டல்கள் நிகழ்த்தப்பட்டு கொண்டிருக்கின்றது. ஒரு 2 நாட்களுக்கு முன்பாக கூட நம்ம மாண்புமிகு முதலமைச்சர்கள் என்ன போட்டார் அப்படின்னா, இந்த மாதிரி தெருக்கள் இருக்கிற சாதி பேரை நீக்கணும்பா அப்படின்ற மாதிரி ஒரு அறிவிப்பு வந்து வெளியிடுறாரு. அதுல எப்படி சொல்லி வெளியிடுறாரு? இந்த மாதிரி வந்து நான் ஒரு டெமோ பேர்லாம் சொல்றேன், அந்த பேரை வேணா நீங்க யூஸ் பண்ணுங்க, சாதி பேரெல்லாம் எடுத்துட்டு நான் ஒரு லிஸ்ட் தாரேன், இந்த லிஸ்ட்ல இருக்க பேரை யூஸ் பண்ணிக்கணும்ப்பா அப்படின்னு சொல்லி ஒரு அறிவிப்பு வெளியிடுறாரு. அந்த லிஸ்ட்ல எடுத்து பார்த்தோம் அப்படின்னு பார்த்தோம்னா பாரதியார் பேர் இருக்குது, பெரியார் பேர் இருக்குது, காமராஜர் பேர் இருக்குது, அதுக்கப்புறம் பார்த்தோம்னா வந்து என்னது அந்த அகத்தியர் பேர் இருக்குது, அதுக்கப்புறம் ஔவையார் பேர் இருக்குது, இன்னும் பல நபருடைய பேரா இருக்குது. ஆனா நான் சொன்ன மாதிரி திராவிட முன்னோடிகளான அயோத்திதாச பண்டிதருடைய பேர் இல்லை. யாரு? நம்ம மாண்புமிகு முதலமைச்சர்கள் வெளியிட்ட அந்த பட்டியல்ல அயோத்திதாச பண்டிதருடைய பேர் இல்ல, ரெட்டைமலை சீனிவாசனுடைய பேர் இல்ல, அவளே எங்க புரட்சியாளர் அம்பேத்கருடைய பேர் இல்லைங்க, புரட்சியாளர் அம்பேத்கருடைய பெயர் இல்லை. அப்ப இந்த ஒரு விடயத்தை எப்படி புரிந்து கொள்வது, எப்படி எடுத்துக்கொள்வது? அப்படி என்னங்க உங்களுக்கு ஒவ்வாமை? திராவிட கருத்தியலை இந்த தமிழ்நாட்டுல விதைத்த அயோத்திதாச பண்டிதர் அவர்கள் மேல உங்களுக்கு அப்படி என்ன ஒவ்வாமை? ரெட்டமலை சீனிவாச அவர்கள் மேல அப்படி என்ன உங்களுக்கு ஒவ்வாமை? அப்ப ஆண்டாண்டு காலமாகவே என்ன பண்றாங்கன்னா இந்த இதை வந்து அடையாளத்தை அழிக்கின்ற ஒரு வேலையை வந்து ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்களோ அப்படின்ற மாதிரி என்ன தோணுகின்றது. நான் முழுமையாக குற்றம் சாட்டவில்லை, ஆனா என்ன தோணுகின்றது மக்கள் மத்தியில் அந்த மாதிரி வந்து நினைப்பாங்க, என்னப்பா அது ரெட்டைமலை சீனிவாசன் பேர் இல்லை, அயோத்திதாச பண்டிதருடைய பேர் இல்லை, இன்னும் பல தலைவருடைய பேர் இல்லை, ஏன் இப்படி பண்றாங்க? அப்ப செந்தில் பாலாஜி அவர்கள் செய்கின்ற இந்த விடயத்தை பல வருடங்களாகவே திராவிட முன்னேற்ற கழகம் செய்து கொண்டிருக்கின்றதோ, அதிமுகவும் செய்து கொண்டிருக்கின்றதோ, இந்த மாதிரி நமக்கு தோணுகின்றது. இது மிகப்பெரிய ஒரு உழைப்பு சுரண்டல். ஸோ அதனால விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள் சமூக வலைத்தளங்கள்ல செந்தில் பாலாஜி அவர்களுக்கு தங்களுடைய வன்மையான கண்டனங்களை தெரிவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஸோ இது தொடரவே கூடாது. கண்டிப்பான முறையில் செந்தில் பாலாஜி அவர்கள் இந்த போஸ்ட் இருக்கு இல்லையா, பதிவு, இதை டிலீட் செய்ய வேண்டும் என்பதை கேட்டுக்கொண்டு கற்பி ஒன்று சேர் புரட்சி செய்கின்ற புரட்சியாளர் அம்பேத்கருடைய வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.